ஆதியே துணை. பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் அருளிச் செய்த வான்மதிக்கொரல். United News of India, Press Trust of India, Alaivosai Sengodi, Makkal Kural, Navamani, Navasakthi, Seithi, Madurai, Tamilarasu முதலிய பத்திரிகை நிருபர்கள் கோஷ்டி பதினேழு ஏழு எழுபத்தைந்து காலை மெய்வழி சாலைக்கு வந்திருந்த போது உரையாடல். ஆண்டவர்கள், நீங்கள் வருவீர்கள் என்று காலையிலிருந்தே எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். இந்த உலகம் இருபது கோடி சதுர மைல் விஸ்தீரணம் உள்ளதென்றும் சொல்கிறார்கள். இவ்வளவு பிரம்மாண்ட பரப்புடைய உலகம் ஒரு சேர இதோ நிரூபர்களை சுட்டிக்காட்டி எம் எதிரே வந்திருக்கிறது. அது எப்படி என்று யோசிக்கிறீர்களா? நீங்கள் ஒன்றை அறிவிக்க நினைத்தால் உலகம் பூராவுக்கும் சில நொடிகளில் அந்த செய்தியை பரப்பி விடுவீர்கள் அல்லவா? ஆம். ஆகையால் இந்த உலகம் ஒரு சேர இங்கு வந்திருக்கிறது என்று நாம் சொன்னோம். இன்னும் இந்த உலகம் பூராவும் உங்கள் கையடக்கத்தில் இருக்கிறது என்று சொல்லலாம் அல்லவா? ஆம். தெய்வம் திருமுகத்தில் இளநகை பூக்க, ஆனால் சர்வ உலகமும் இன்னும் ஒருவர் கையில் அடக்கம் என்று தெரியுதே. ஒரு நிருபர், ஆமாம், சர்வமும் கடவுள் கையில் அடக்கம். ஆண்டவர்கள், இறைவன் அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் ஒன்று போல் நடாத்தும் கருணாமூர்த்தியாயிற்றே. நாம் அதை சொல்லவில்லை. நீங்கள் நல்லா யோசித்து பார்த்தால் சர்வத்திராலும் அஞ்சுவது யமனை கண்டுதான் என்று தெரியும். ரத கஜ துரக பதாதியாகிய நான்கு வகை சேனா சமித்திரங்களுடைய வல்லானாகிய ஒரு ராஜாவானாலும் அவனை கண்டு யமன் அஞ்சுவானா? அஞ்ச மாட்டான். யமன் என கேட்டதும் ராஜாதான் அஞ்சுவான். ஆகவே அரசன் முதல் ஆண்டி வரை யமன் கை அடக்கம் என்பது தெளிவாக தெரிகிறதல்லவா? இந்த மனுத்தலை எதற்கு வந்தது? அதனுடைய தரம் இன்னது என்று யாருக்கும் தெரியாது. மனிதன் அழிந்து போகக்கூடியவனா? இல்லை. அழியாத நித்திய இறை வஸ்துவானது இவன் தலைக்குள் குடியேறி இருப்பது யாருக்காவது தெரியுமா? தெரியாது. அது தெரியாததாலேயே ஒரு நாலு நாளைக்கு இருந்துவிட்டு சாகப் போகிறவனாக நினைத்து இவன் நடக்கிறான். ஆனால் மனிதன் அப்படி சாக முடியாது. இறைவன் இவனை சாகவிட மாட்டான். எக்கோடி காலத்துக்கும் நித்திய ஸ்வர்க்கத்தில் இருந்து ஆளவந்த தலையாகிய மனுத்தலையை இறைவன் படைத்து விட்டான். எக்கோடி காலத்துக்கும் நித்திய ஸ்வர்க்கத்திலிருந்து ஆளவந்த தலையாக மனுத்தலையை இறைவன் படைத்து விட்டான். ஆகவே மனிதன் இவ்வுடலிலுள்ள போதே அந்த நித்திய ஸ்வர்க்க வாழ்வை பெற்றே ஆக வேணும். பெற தவறிவிட்டாலோ அவஸ்தையாகிய நரகம் நித்தியமாக வந்து இவனை பீடித்துவிடும். இது இவனாக வம்படியில் தேடிக்கொள்வது. பேரின்ப நித்திய வாழ்வை கை போடுகிற வல்லப வஸ்து மனிதனிடத்தில் மட்டும்தான் வைத்து படைக்கப் பெற்றிருக்கிறது. இவன் அதை கருவிலேயே இறைவனிடத்திலிருந்து தனி சீதனமாக வாங்கி வந்து விட்டான். மற்றைய யானை முதல் எறும்பு கடை எண்பத்து நான்காயிரம் ஜீவராசிகளிடத்தும் அது இல்லை. மெய்வழி சாலை ஆண்டவர்கள் அருளிச் செய்தது. நன்றி, நமஸ்காரம்.